வணக்கம். ஜோதிடத்தில் இந்த ஷேர் மார்க்கெட், ஸ்பெகுலேட்டிவ் இன்கம் அல்லது ஆக்டிவ் இன்கம் போக பாசிவ் இன்கம், ரெண்டாவது இன்கம், அதாவது வேலைக்கு போகாமலே இருந்தாலும் பணம் வந்து கொண்டு இருக்கிற மாதிரி நிறைய பேர் இன்றைக்கி வந்து டிமேட் அக்கௌண்ட்லாம் ஈஸி பண்ணங்காட்டி அந்த ஆப்ஸு, விளம்பரங்கள், யூடியூப்பு, ஃபேஸ்புக் ஓப்பன் பண்ணாவே இந்த ஷேர் மார்க்கெட் அதை பற்றி தான் வருது. இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், systematic withdraw, S S W P, S T P, mutual funds, அது இதுன்னு நிறைய வருது. இப்போ வந்து நிறைய பேர் அதனால் வந்து என்ன கேட்குறாங்கன்னா, நல்ல வேலை நல்ல ச சம்பளத்தில் உள்ளவர்கள் கூட எனக்கு ஷேர் மார்க்கெட் ஒத்து வருமா அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ இதில் வந்து நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா, ஷேர் மார்க்கெட் அப்படிங்கிறது பணத்தை வைத்து பணத்தை பெருக்கக்கூடியது, காம்பவுண்டிங் பண்ணக்கூடிய தொழில். அப்போ வந்து லாபஸ்தானம், வருவாய் ஸ்தானம்ங்கிறது இரண்டாம் பாவம், லக்கணத்திலிருந்து இரண்டாம் பாவம். ஆனால் லக்கணத்துக்கு லாபஸ்தானம், மேஷ லக்னம்னா லாபஸ்தானம் பாருங்க கும்பம். இப்போ இது நல்லா இருக்கணும், பதினொன்றாம் பாவம். இது வந்து யாருக்கு வந்து நல்லா இருக்காது அப்படின்னா, இந்த சர லக்னம் மேஷம், கடகம், துலாம் மற்றும் மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இது பதினொன்றாம் பாவம் பாதகஸ்தானமாக வரும். அப்போ அவங்களாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இன்வெஸ்ட் பண்ணணும். அப்படி பார்த்தா சார் இந்தியாவில் நிறைய மக்கள் தொகை இருக்காங்க, இந்த லக்னத்தில் பிறந்தவங்க இன்வெஸ்ட் பண்ணி நல்லா இருக்காங்க அப்படின்னா அவர்கள் ஜாதகத்தில் விதிவிலக்கு இருக்குது. இந்த விபரீத ராஜயோகம், ஆறு எட்டு பன்னிரெண்டாம் அதிபதிகள் அவர்களுக்குள்ளேயே மாறி உட்காருது. அதனால் ஏற்படக்கூடிய மற்ற மூணு ஹர்ஷயோகம், விமலாயோகம், சரளாயோகம், இது எல்லாமே வெல்த்துக்கான யோகங்கள். மற்ற லக்னக்காரர்களுக்கு இது இருந்தாலும் அவர்களும் இன்வெஸ்ட் பண்ணலாம். தசாபுத்தி காலம் நல்ல லாபம் வரும். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. நன்றி.